வணக்கம் நண்பர்களே, welcome to kala farms. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ ஆடிப்பட்டம் ஆடிப்பட்டத்தில் என்னென்ன விதைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதில் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, ஒரு ஒன்றரை சென்ட்டில் வந்து முள்ளங்கி பாருங்கள், சென்டரில் வந்து முள்ளங்கி பாத்தி அமைச்சு வந்து முள்ளங்கி வந்து விதைச்சிக்கிறேன். ஸோ சென்டரில் முள்ளங்கி, சைடில் மட்டும் வெண்டைக்காய், இது ரெண்டும் வந்து நான் நடவு பண்ணிக்கிறேன் ஆடிப்பட்டத்தில். ஸோ வந்துட்டுருக்கு. இது நட்டு அமாவாசை அன்றைக்கி நட்டேன் கரெக்டாக. ஸோ இன்னைக்கு கூட ஒரு பத்து நாள் ஆகுது. இது ஃபுல்லாக முள்ளங்கி, சைடில் வந்து வெண்டைக்காய். அது மட்டும் இல்லாமல் ஒரு சென்ட்டு பாத்தி அமைச்சு வந்து கொத்தரக்காய் விதை வந்து நட்டுருக்கு, ஓகேங்களா. ஸோ அது வந்து அமாவாசை போய் நாலு நாள் கழிச்சு தான் நட்டேன், வந்துட்டுருக்கு, ஓகேங்களா. ஒரு பாத்திக்கு வந்து அஞ்சு விதை நட்டுருக்கேன், வந்திருக்கு.